ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் mustard tomato chutney எப்படி குயிக்காக ரெடி பண்ணுறதா பார்க்க போகிறோம். இதுக்காக அஞ்சு டொமேட்டோ எடுத்திருக்கேன். இதை ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் நாலு டு அஞ்சு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது கூட வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேணாம். டேஸ்ட் ஓரளவு வதங்கினாவே நல்லா நம்மளுக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ ஆறுனதும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான mustard tomato chutney குயிக்காக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.